எம்மை மீறி இந்த வனத்திற்குள்ளே ஒரு ஈ காக்கா குருவி குஞ்சு நுழைய முடியுமா? நுழைய விட்டுருவான்.
வீரத்தேவன் காவல்ல வந்துருமா ஏதாச்சும் உள்ள? வரவே வராது.
ஈ காக்கா குருவியை கூட நுழைய விட்டுருவேன், கொஞ்சம் நுழைய விட மாட்டேன்.
ஏங்க ஏங்க
ஏன்
குஞ்சு தானே நினச்சி லேசாக நுழைய விட்டோம்னா அது உள்ளே போய் பெருசாக்கிரும்.
ஆ, அப்ப இந்த சின்னது உள்ள போய் தான் பெருசாகுதா எல்லாம்?
அப்புறம் நிறைய குஞ்சு பொரிச்சிடும். உள்ளே போய் குஞ்சு பொரிச்சதுன்னா கடைசியில் குறிஞ்சிக்காடு குஞ்சு காடாக மாறிடும். அப்புறம் நம்பிராஜனுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது?
என்னது?
சும்மா
என்னங்க அரிக்குதா? அரிக்குதா? என்னங்க பூச்சியா?
துண்டு
இந்தாங்க
துண்டா? டேய் அந்த துண்டை கொடுங்க.
அது இல்லை, ஏன் துண்டு அங்கே
உங்க துண்டு போட்ட இடத்துல கிடக்கும்.
இல்லை, தெளிவாகத்தான் இருக்கேன். தோலில் துண்டு போட்டிருந்தானே
நீங்க வரையில சும்மா கை கை கையிலே தான்ப்பா கட்டிட்டு வந்தாரு.
ஏங்க போட்டிருப்பிய நேத்தா?
வெறும் கையிலையோட தான் வந்தீங்க. கையிலே அவுத்து கட்டிக்கிட்டு
இங்கே லூஸானே துண்டு தோலில் இருந்துச்சுங்கிற. அப்புறம்
அது போட்ட இடத்துல போட்டிருப்பிய.
நான் யாரையுமே போடல, அப்புறம் எப்படி போட்ட இடத்துல போடு.
ஏங்க அப்ப மாத்தி மாத்தியா சரியா?
இந்த துண்டு
அவன் சொல்றது நியாயமா தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
தோலில் துண்டு
எங்களை லூசா தெரியுதா எங்களை பார்த்தா?
ஆ
துண்டு தான்
ஆ
ஆ, இது எதுக்கு உதவுங்க? இந்த துண்டை எங்க வச்சு தொடச்ச?
இது என்னது இல்லை,
ஏன் எப்படி சொல்றிய?
ஏய்
துண்டு மாறி வந்திருக்கு,
மாறி வந்துச்சு, காலி வந்துச்சு.
துண்டு
துண்டு மாறி வந்திருக்கு.
விரிங்க. துண்டே தாங்க, துண்டு மாதிரி இல்லை, துண்டு தான்.
ஏ லூசு, துண்டு மாறி வந்திருக்குங்கிறல்ல. அப்புறம்
எங்க விரிங்க? துண்டு மாதிரி இல்லை, துண்டே தான்.
யோ அது இல்லையா, துண்டு வேற துண்டு,
ரெண்டு துண்டு கொண்டு வந்தீங்களா?
ஒரு துண்டுயா.
அப்புறம் என்ன தான் இருக்குல்ல?
ஆனா இது ஏன் துண்டு இல்லை, இது வேற யாரோ துண்டு.
ஆ அடுத்த ஒரு துண்டு ஏன் நீங்க தூக்கிட்டு வந்தியா?
அது நான் தூக்கிட்டல. இப்போ எப்படி என் தோளுக்கு வந்து? முதல்ல துண்டு இல்லை.
இந்த துண்டு தாங்க போட்டு வந்தியா?
என்னை எதுக்கா அந்த துண்டு இல்லைங்கிற அப்புறம் எப்படி வந்துச்சு? என் துண்டு போயிடுச்சு, இப்போ வேற துண்டு வந்திருக்கு, அது எப்படி வரும்?
ஆ ஆ
ஏதோ காத்து கருப்பு நடமாட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கு இருக்க.
எவ்வளோ தகடு வச்சிருக்காங்க இங்கே.
ஐயய்ய, நான் பலகை போட்டிருக்காங்க வந்து தகடத்தை வச்சு போட்டிருக்காங்களா?
ஐயா ஐயா ஏங்க அடி எந்த நேரம் காமெடி விட்டு அடி வெட்டு க தகடு வச்சிருக்காங்க காலில்.
ஏ ஆள்
தகடு வைக்க மாட்டாங்கப்பா.
தகடு வச்சிருக்காங்க நீ ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கலாம்.
ஏய், அது வந்து ராடு.
ஏய், அந்த தவிடு இல்ல, மந்திரிச்சு தவிடு வச்சிருக்காங்க.
ஆ ஓஹோ, உள்ள வச்சதே மந்திரிச்சு வச்சிருக்காங்களா?
கருப்பா வாடா, ஓடி வாடா.
நெருப்பா வஞ்சனைக்கு நெருப்பா, குத்தங்குறைய போக்கி குடுப்பனையா குடுப்பா. பட்ட சாராயம் இருக்கு, சுட்ட கருவாடு மணக்கு, படைச்சு வச்சேன் உனக்கு பதில சொல்லு எனக்கு.
பட்டச்சாரா இருக்கா? பட்டச்சாரா இருக்குன்னாங்க, குளிருக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தேன். வாடா கருப்பா, வந்து இறங்குடா,
வாடா வாடா,
இறங்கு. அப்பன் திருப்பதியோ அழகர் மலையாள
வாடா வாடா கருப்பா, வஞ்சனைக்கு நெருப்பா, குத்தங்குறைய போக்கி குடுப்பனையா குடுப்பா. பட்ட சாராயம் இருக்கு, சுட்ட கருவாடு மணக்கு, பட
பட்டச்சாரா இருக்கா?
நாங்க காலையில மலை ஏறிடுது.
இது பச்சை தண்ணி எனக்கு தெரியாதா? இப்ப கருப்பன் சொன்னானே பட்டச்சாரம் இருக்குன்னு.
சொன்னா
என்னப்பா என் காது கேட்டு உங்க காது கேட்கலையா ஐயா?
எங்க இருக்கு? நான் ஊறுகாய் வாங்கிட்டு வரேன்.
அப்பன் என்னடா
நான் ஊறுகாய் வாங்கிட்டு வரேன். எங்க இருக்கு?
சரக்கு நீங்க வாங்குவீங்களா?
வாடா வாடா கருப்பா, வஞ்சனைக்கு நெருப்பா, குத்தங்குறைய போக்கி குடுப்பனையா குடுப்பா. பட்ட சாராயம் இருக்கு, சுட்ட கருவா.
அததான் எங்க இருக்குன்னு கேட்டேன்.
அதுலயும் ஊறுகாய் தான் வாங்கிட்டு வேடா நீ. இன்னைக்காவது அது வாங்கிட்டு வரேன்னாலும் சொன்னியே, அது வரைக்கும் உனக்கு நான் பெருமைப்படுறேன்டா. ஓ கருப்பை மனம் இறங்குறேன். அப்பன் திருப்பதியோ அழகர் மலையழ
எத்தனை தரம் அப்பன் திருப்பதி?
மண்டபப்படி விட்டு வர மாட்டேங்கிற ஐயா. அழகர் மலையழகோ ஏ மாறநாட்டு கருப்பாய மச்சப்புலி கல்.
வாடா வாடா கருப்பா, வஞ்சனைக்கு நெருப்பா, குத்தங்குறைய போக்கி குடுப்பனையா குடுப்பா. பட்ட சாராயம் இருக்கு, சுட்ட கருவாடு மணக்கு,
அப்பா பட்டச்சாரைய கூட வேணாம், சுட்ட கருவாடு வேணாம், எனக்கு சுட்ட மீசியம் மட்டும் கொடுத்துருப்போம்.
படைச்சு வச்சேன் உனக்கு பதில சொல்லு எனக்கு.
அப்பா எங்க இருக்க, எங்க இருக்க? மலையாள கருப்பா. என்னடா ஏதோ நடமாட்டம் தெரியுது. மச்சப்புலி கருப்பா, மலையாள கருப்பா, பகவதி அம்மா.
அம்மா பயப்படுது.
கருப்பு குசும்புக்காரனா இருக்கேன், வேட்டி அவுக்கிறியா?
ஆமா, தமிழ்நாட்டுல எத்தனை
ஓ வேட்டி அவருக்கு இந்த அம்மா ஏன் பயப்படுது?
தமிழ்நாட்டுல எத்தனை கருப்பா இருக்கையில மலையாள கருப்பனை கூப்பிட்டா?
மலையாள கருப்புன்னா முண்டு அவுக்குமோ? பார்த்து
ஓஹோ,
எங்க
அப்பன் பழனி அப்பன்.
அப்பன் திருப்ப
எதற்காக என் வேட்டை தூக்கி துண்டியை பிடிச்சி?
அங்கே அங்கே இல்ல
அங்க இல்லையா?
நீ சொன்னத
பீரோ எடுத்து வச்சுட்டப்பா. என் வேட்டியை பிடித்திழுத்து துண்டை பிடித்திழுத்தது காரணம் என்ன?
ஆ அப்படி கேட்கணும். வந்திருக்கிறது யாருன்னு தெரியாம கருப்பனை கூப்பிட்டீங்க என்னன்னு
எதுக்கு கையிலையும் துண்டையும் துவைச்சு போட்டுருங்க. இதுலெல்லாம் இதெல்லாம் இந்த வேலையை செஞ்சுட்டு
மலையேற போறானா மச்சின தயவு தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ ஆமா, வந்தது யாருன்னு உனக்கு தெரியுமா?
யார் நீங்க?
சொந்த பண்ண வச்சான சொன்னா தான் புரியுமா?
மச்சானா?
ஏன்னா குறிஞ்சி நாட்டு மக்களுக்கு குறிப்பறியும் தன்மை இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ
ஆகா,
பார்த்த உடனே யாருன்னு தெரியக்கூடிய தன்மை யாரு?
குறி பார்ப்பேன்.
அப்படியா?
இப்போ கொஞ்ச நாளாக குறி பார்க்கறத நிப்பாட்டிட்டேன். பார்த்தாலும் நான் ஆண்களுக்கு குறி பார்ப்பதில்லை.
அப் அப்ப நீங்க ஆ
பெண் குறினா
நல்லா பேசுமோ?
பேச வைப்பேன்.
ஆஹா ஏங்க உங்களை தாங்க இவ்வளோ நாள் தேடிக்கிட்டே இருந்தேன்.
ஒரு குருன்னு பார்த்துக்கிட்டே இருப்பா. அப்படி
என்ன விஷயம்?
எவ்வளோ காசு வேணாலும் வாங்கிக்கோங்க.
ஆ,
பார்த்து அந்த நல்ல பலனை சொல்லியிருக்காங்க.
யாருக்கு
வீட்டில்
போங்க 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 போங்க, முதல்ல சொல்லுங்க.
யாருக்கு?
பெண்குறி தானே பாப்பிய, மாற்றம் இல்லையே.
ஆமா, ஆ,
எங்கள் அப்பத்தா பாவம் ஒரு வாரமாக இழுத்துக்கிட்டு கிடக்கு. என்னன்னு வந்து கொஞ்சம்
அந்த குறியை பார்த்தா என்ன, அதை குறி பார்க்குற அளவுக்கு இருக்காதுடா. அது நான் குறி பார்க்கறத நிப்பாட்டிட்டேன். என்னைக்கு அப்பத்தாலும் குறி பார்க்க சொன்னான்.
சரி,
உங்க தாத்தா இருந்தா தான் அவருக்கு சொல்லி பார்த்து பழகணும் புரியாது.
இனிமே இல்லை, இதுக்கு மேல நம்ம இந்த குறிய
குறியே வேணாம்.
எப்ப இந்த அளவுக்கு இந்த அளவு
சரியா? குறியே வேணாம் சரியா?
இல்ல வேற ஏதாவது குறி தெரியுதா?
ஆமா, கருப்பா
ஆ கருப்பா தெரியுதா?
வா, இந்த இந்த தொல்லை உட்கார்.
ஏ
ஆ
அப்பதான் காதுக்கு நேரம் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
துப்பிட்டு போக சொல்றேன்.
நல்ல பதிலா.
அப்பா நான் சொல்றது மையப்பா மையப்பா.
யாரு?
அது பெருமாநாடு மெய்யப்பா.
முதல்லப்பா
சரிப்பா,
தம்பி, நீ மான தேடி வந்தேன்னு சொன்னது பொய்யப்பா பொய்யப்பா.
வேற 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 அப்புறம் இல்லைன்னு சொல்லு.
என்ன அப்படி சொல்றீங்க சாமியா? சிரிக்கிறியா?
வர
நீ தேடி வந்தது மான் இல்லே, அது
வேற என்ன?
அப்புறம்
ஒரு மங்கே.
இங்க வர்றா. ஏ கருப்பை உண்மை உண்மையில கருப்பத்தை வந்திருக்கு.
என்னங்க அது?
சரி சொல்லு சொல்லு சொல்லு.
ஏன் நான் கூட என்னமோ நினைச்சேன்.
வந்தது வந்துட்டேன். என்ன வந்திருக்கு?
சாமி கரெக்டா?
யாரு என்ன வரணும் சொல்லு.
அந்த மங்க வேற யாரும் இல்லையப்பா.
யாரு யாரு?
ஓ, எதிர நின்று குறி சொல்றாளே வீரத்தேவே, அவன் தங்க தங்க.
எவ்வளவு சரியா சொல்லிருச்சு.
ஏன் இவ்வளவு சரியா இருக்கு சாமி?
ஏப்பா நான் சொல்ற உண்மையாப்பா?
அந்த தங்கைக்கு எப்ப
சரிங்க சாமி, சரிங்க சாமி, சரி சரி.
என்னப்பா என்னமோ கேட்குறேப்பா?
சாமி சொல்லுங்க, சாமி மேல சொல்லுங்க, மேல சொல்லுங்க
தங்கைக்கு எப்பா? ஆ
சாமி, மேல சொல்லுங்க.
அந்த தங்கைக்கு எப்ப நேரம் நல்லா இருக்கு.
சரி, மேலே சொல்லணும், கொட்டாய் மலை ஏரியா சொல்கிறது. நான் தான் மச்சான் வீரத்தேவன், தெரியலையா? இப்போ பாருங்க,
அதுக்கு தேனாது இப்பதான் தெரியுது.
நான் சும்மா மாறு வேஷத்தில் அலைஞ்சிட்டு இருக்கேன்.
மாறு வேஷத்துல கொம்ப காணா.
மாறு வேஷத்துலையா? மாறு வேஷம் மச்சான்.
ஓ, மாறு வேஷமா?
ஆ,
அது கொம்பு
ஆ, அது மாதிரியே தெரியுது.
நீங்கள் எப்போ வருவீங்கன்னு எதிர்பார்த்துருந்தேன்.
எத்தனை வருஷம் ஆச்சு?
என் தங்கச்சியை நீங்கள் கூட்டிகிட்டு போகணும்.
ஆ
நீங்கள் கூட்டிகிட்டு போனால் தான் எங்கள் குல விருத்தி அடையும்.
அப்படிங்கிறீங்களா?
தயவு செய்து கல்யாணம் கல்யாணம் பண்ணி எங்கள் குடும்பத்தை அசிங்கப்படுத்திடாதீங்க.
ஐயா, அப்புறம் என்ன?
எங்கள் அப்பா மருந்து குடிச்சிடறேன், நம்பிராஜன் மருந்தை குடிச்சிடுறேன்.
வேற என்ன? அப்படியே மருந்து குடிச்சிடும்.
ஆமாம், கல்யாணம் பண்ணிடாதீங்க, தங்கச்சி கூட்டு கொண்டு போய் கூட்டிகிட்டு ஓடிடுங்க.
ஏன் வேற என்ன?
அதுதான் எங்கள் குல கௌரவம்.
ஓ, உங்களுடைய குலப்பண்பை காக்கிறதுக்காக நாங்க.
கல்யாணம் கல்யாணம் பண்ணீங்கன்னா நம்பிராஜன் நங்கமோகனி மருந்தை குடிச்சிட்டு அங்கனே படுத்துறாங்க.
ஆ
ஏங்க நல்லா மருந்தா சாப்பிடுவாங்களா?
ம், கடை பன்னெண்டு மணி ஆகும்.
இல்லைன்னு ஏழு பிள்ளைன்னா சும்மாவா? இப்படியெல்லாம் மருந்து சாப்பிட்டதுனால
பன்னெண்டு மணி ஆகிட்டா மருந்தை குடிச்சிடுறேன்.
சரி, இங்க நீங்க மட்டும் இருக்கிறா, வேற யார் இருக்கா?
ஆ,
இங்க நீங்க மட்டும்தான் இருக்கிறா, வேற யார் இருக்கா?
தங்கச்சி இருக்கு, இன்னொன்று இருக்கு.
அப்படியா?
என்னது
நான் போய் பார்த்துட்டுமா?
இந்த சோழி தானே ஆகாது.
பார்க்கணுமா இல்லையா?
உங்களுக்கு சோறு தட்டில் போட்டு வச்சுட்டு அப்புறம் ஏன் தட்டில் அள்ளி திங்கிற போறீங்களே ஐயா?
ஐயா, அதை சொல்லலை நானு.
ஆ,
இருந்தாலும் கட்டிக்கிற போற பொண்ணு எப்படி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் ஓரஞ்சாரமா அப்படி பார்த்தா அது யாரு அப்படிங்கிறத.
உரு உருப்படி ரெண்டு
பத்தலை உனக்கு
உருப்படியா இருக்கா?
ரெண்டும் உருப்படியாக இருக்கு.
ஓ
இங்கிட்ட ஒரு நாலு உருப்படி இருக்கு, இங்கிட்ட ஒரு நாலு உருப்படி இருக்கு.
ஆனால் அப்பா
தோசை
அங்கிட்டு நாலு உருப்படி கிடக்கா. ஏய், நான் செலவுக்கு உருப்படி எடுத்துக்கிட்டு இருக்கேன். யாருங்க, தயவு செய்து உங்கள் உருப்படியை நினச்சி ஏன் உருப்படியை கை வச்சக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அப்படியா? சரியா, அதுக்கு ஏதாவது ஒரு அடையாளம் சொன்னீங்கன்னா.
ஆ
அடையாளத்தை நானே சொல்லிடவா? நீங்கள் போங்க, கண்ணை காட்டுவேன்.
இல்லை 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 இல்லை, அவர் கேட்குற நியாயம்தான். வர்றது யாருன்னு தெரியாது.
கொலை கிட்டா.
இருங்க, உங்கள் உருப்படியா அவர் உருப்படியான்னு தெரியாதுல்ல.
ஆமா,
ஒரு அடையாளம்.
ஆ, அதுக்கு சரியான ஒரு தீர்ப்பு சொல்கிறேன்.
ஏன்னா முன்ன முன்ன
என்ன?
இப்போ வர்றது அவர் உருப்படின்னு வைங்க,
பார்த்தது இல்லை.
ஆ, எப்படி?
கை தட்டிடுவோம், கையை தட்டுவோம் நாங்கள்லாம். கை தட்டினா அவர் உருப்படி அவர் பிடிச்சிக்க வேண்டியதுதான்.
ஆ, சரியா?
ஓ ஆ
கை தட்டாமல் இருந்தால்
அப்ப இல்லப்பா.
ஆ
கை தட்டாமல் இருந்தோம்னா அது உங்கள் உருப்படி, சரிதானே?
ஆ,
மாற்றம் இல்லையே, புரியுதா?
மாற்றம் இல்லையா? இல்லை, தெளிவாக சொல்ல, நீ மாற்றிடக்கூடாது.
அவர் உருப்படி வந்தால் கை தட்டுவான், உங்கள் உருப்படி வந்தால் கை தட்ட மாட்டான்.
சரி, ஒருவேளை வர்ற ஒரு படி இப்படி கை தட்டிட்டு வந்துச்சுன்னா
அதை அவர்கிட்ட தள்ளி விட்டுருவான். கை தட்டுற ஆளுக்கு தான் தள்ளி விடுறான், அது நமக்கு எதுக்கு அது? சரியா?
போடுமா போடுமா. அடடடட,
ஓ, கை தட்டக்கூடாதுயா, இப்ப தட்டக்கூடாது.
வருது.
என்னய்யா
மாத்தி கை அடிச்சுட்டாங்க.
மாத்தி கையடிச்சாமா?
மாத்தி மாத்தி கையடிச்சுக்கிட்டாங்களா?
கையை மாத்தி அடிச்சுட்டாங்க.
வேற
இது ஏன் உருப்படி?
அப்படியா? அடடடடா, ஐந்து வயதுல அரியா பருவத்தில் பிஞ்சு குழந்தை பார்த்த முகம் அப்படியே
இப்ப பெருசா இருக்கு, போய் வந்து பாருப்பா.
ஐந்து வயதிலே
அரையா பருவத்திலே
பிஞ்சிலே கூடினோமே கிளிய
இதுக்கு மேலேயுமா?
பிஞ்சில விடுனா அப்புறம் அப்படியா?
பிரியமனா வல்லைய.
அப்படியா?
அச்சா எப்படி இருக்கு?
சரி, பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஐந்து வயதுல அரியா பருவத்துல பிஞ்சு குழந்தையில பார்த்த முகம் அப்படியே இருக்குல்ல, அதனால என்னுடைய தங்கை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
அம்மா ஆ
இப்ப நீங்க ரெண்டு பேரும் காவல்ல கண்ணு கருத்துமா இருக்கேன்னு கேள்விப்பட்டேன்.
நல்லா சூப்பரா.
அதனால என்ன செய்றீங்கன்னா யாரையும் உள்ள விட்டுறக்கூடாது, பத்திரம் பாத்துக்கணும், சரியா?
நான் நான் உள்ள விட்டேன், விடவே இல்லைல்ல.
இல்ல விடல, விடல.
ஆ யாரு பத்திரம்?
ஹலோ, இங்க வாங்க. நீங்க எங்களை உள்ள விடாதீங்கன்னு சொன்னதெல்லாம் சொல்லிட்டேன். நாங்கள் காவல் பார்க்கறது என்னமோ உண்மைதான். தினக்காவல் பார்க்கறத தவிர உள்ள ஆள் விட்டுட்டு யார் வர்றாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கலங்க. எங்களை என்ன மாமாவை பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்களா?
அதை கேட்கல.
நான் மாமா தான். ஆனால் உங்க பிறக்க போகிற குழந்தைக்கு தான் நான் மாமா.
ஓ
உங்களுக்கு மாமாவை பார்த்து சொல்றீங்க.
ஆயிரம் வீடு சேனலை வாங்கிடலாம் முடியும்.
ஏப்பா நான் பேக்கரி வேற முடியல, கொன்றுவேன்.
சரி, இப்ப நான் போய் பார்க்கட்டுமா அவங்கள வர?
ஆ வேண்டாம், நானே கூப்பிட்றேன்.
அப்படியா?
ஆ அம்முக்குட்டியே, பவுனே, செல்லா, இங்க பாரு, யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
தாக்கல விடுங்க பார்ப்போம். ஒரு சத்தம் கேக்குதே.
மாமா மாமா வேடூர் மாமா வந்திருக்காங்க. ஐயா, குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம், குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். முருகா வெற்றி வேல் முருகா.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததுமா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. ரோகரா. தெய்வ யானை திருமணமா திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம்.
குன்றம் மன்றம் மகளிர் மன்றம்.
தெய்வ யானை திருமணமா திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வைர பவழ முத்து தவழும் திவானை, தங்க வைர பவழ முத்து தவழும் திவானை, வாங்கி கொண்டால் வாங்கி கொண்டால் முருகப்பெருமானை, வாங்கி கொண்டால் வாங்கி கொண்டால் முருகப்பெருமானை, முருகப்பெருமானை. போட்டி குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே
துடிதடமா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம், குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல்.
ரிமோட் அவங்க கையில இருக்குமா?
சரி, என்னை அழைத்தது
எப்ப ஆஃப் பண்ணுவாங்கன்னு தெரியாது.
சரி, என்ன எதுக்காக கூப்பிட்டீங்க?
அம்மா என்ன பண்றது, அப்புறம் வேற வழி இல்லை, கூப்பிட்டு கதையை முடிக்கணும் இல்லையா?
எதுக்கு கூப்பிட்டீங்க?
அது இல்லை ராஜாத்தி, யார் வந்திருக்கான்னு பாத்தியா நீ?
ஆ, யார் வந்திருக்கா?
இரு இரு, அங்கிட்டு தானே.
அவசரப்படாத.
இங்க வா தம்பி, இங்கிட்டு வாங்க. இந்த பையனை யாருன்னு சொல்ல மாடு பிடிக்கலாம்னு வந்தாப்ல.
ஜல்லிக்கட்டா?
அலங்காநல்லூர் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவேன். ஆ ஆ ஆ மான் மான்
மானம்ல ஒரு மயிலுக்குள்ள வாங்க போ.
எங்கடா காணாம போவாங்க? அங்க போகக்கூடாது.
ஏங்க கடைக்கு போய் சொல்லிட்டு அப்புறம் போகக்கூடாதுன்னா எப்படி?
அது இல்லை ஐயா. அம்மா, எடுத்தோம் கவுத்தோம் என்று ஒரு முடிவுக்கு வரக்கூடாது.
நூத்துக்கு எடுக்கலாம்.
நான் என்ன மூணு சீட்டா ஓடிட்டு இருக்கேன் கவுத்துட்டு இருக்கிறதுக்கு? அதுவல்ல, முறையான பதிலை நீ சொல்லிவிட்டு வர வேண்டும்.
ஆ
நான் இல்லை என்று பதில் சொல்லி அனுப்பியிருப்பேன்.
ம்,
ஆனால் நானாக எந்த முடிவும் எடுக்கக்கூடாது இல்லையா? நாம் இருவரும் சேர்ந்தாலும் எப்பொழுதும் முடிவெடுப்போம் முடிவு. அதனால் நீ நல்ல பதிலை சொல்லிவிட்டு வா. இடத்துக்கு தலைவி அல்லவா?
சென்று வாருங்கள்,
அண்ணனும் அத்தாச்சியும் சென்று உனக்கு ஒரு பொம்மை தயார். சென்று வரட்டுமா?
சென்று வாருங்கள்.
வெற்றிவேல் ராஜி.
வீரவேல் வணக்கத்திற்குரிய வன வேடுவரை வருக வருக வந்தாரை வருக வருக வரவேற்று இன்முக.